கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். இந்த ராஜா சொல்லுகிறார். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமை மூலமாக இதை உதாரணத்தின் மூலமாக சொல்லுகிறார். நான் பசியாக இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொண்டு வந்தீங்களா? வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுக்க வந்தீங்களா? தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணி கொண்டு வந்தீங்களா? நான் வியாதியாக இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ இவர்களெல்லாம் வலது பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே, நாங்கள் நீங்கள் எப்போ இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை, இந்த சிறியரில் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்ற அர்த்தம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு அம்மா, வியாதிப்பட்ட அம்மா. அவனை பராமரிச்சுக்கிட்டு அந்த அம்மாவை பராமரிச்சுக்கிட்டு இந்த பையன் இருந்தான். இந்த எதிர்க்கடையில் வெளியில் நாட்டு ராஜா பக்கத்தில் ஒரு நாலஞ்சு கிராமத்தில் தள்ளி ஒரு நாட்டு நம்ம நாட்டு ராஜா என்ன செஞ்சுருக்காரு, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறார். என்னென்னா, நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு என்னுடைய நாட்டு இளவரசன் ஆக்கிடுவேன் அப்படிங்கிறார். இவனுக்கு ஒரே ஆசையாயிடுச்சு. ஆசையானவுடனே அம்மாட்ட போய்க்கிறான், அம்மா இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சுருக்காரு, நான் போட்டுமா அப்படின்னா. இல்லைடா, ராஜாவெலாம் பார்க்கணும்னா நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு போகணுமே அப்படின்னு. இல்லைம்மா, நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு ட்ரெஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்தான். ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டான். எப்பா அம்மா நான் போயிட்டு வரேன், நீ போயிட்டு வாப்பா தம்பி அப்படின்னு அம்மா அனுப்புகிறார். அப்போ சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்க நேரத்தில் அந்த அரண்மனை அடைஞ்சிட்டான். அரண்மனை அடைஞ்சோடனே ஒரு வழியில் ஒரு பிச்சைக்காரர் வராரு. தம்பி ரொம்ப குளிராக இருக்குப்பா, உன் ட்ரெஸ்ஸை எனக்கு தரியா அப்படின்னோடனே, என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து நம்ம வாங்கியிருக்கோம், ராஜாவை பார்க்க போகிறோம், ராஜாவை பார்க்கறதுக்கு நல்ல ட்ரெஸ் வேணுமேன்னு சொல்லி, சரி நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அதை ஐயா கிட்ட கொடுத்துட்டான். உடனே தம்பி பசியாக இருக்குதுப்பா அப்படின்னோடனே, என்னடா அது அப்படின்னோடனே தன்கிட்ட இருந்த சாப்பாடையும் எடுத்து கொடுத்துட்டான். கொடுத்துட்டு நேராக உள்ளே போகிறான். காவலாளிகள்லாம் என்ன சொல்ல, எந்த நிபந்தனையும் இல்லை, நீ போப்பா அப்படின்ட்டாங்க. ஏன்னா எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுன்னு போகணும்னு அவசியம் இல்லை போட்டிக்கு. உள்ளே போகிறான், போய் ராஜாவை பார்க்குறான். ராஜாவை பார்த்தோன்னே ஒரு கீழே குனிஞ்சிக்கிட்டு நிற்கிறான். தம்பி பாப்பா அப்படின்னோடனே உனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. நேற்று நாம் போட்டிருந்த ட்ரெஸ் ஆச்சே ராஜா போட்டிருக்கிறாரே அப்படின்னோடனே, தம்பி நீ போட்டியில் ஜெயிச்சிட்ட, நீ தாண்டா நாட்டு இளவரசன் அப்படின்னாரு. என்ன ராஜா சொல்கிறீங்க, நான் நேற்று பிச்சைக்காரன் வேஷத்தில் வந்தேன், நீ உன் ட்ரெஸ்ஸை கொடுத்த, உன்னுடைய சாப்பாடை கொடுத்த, அதனால் இப்படிப்பட்ட அன்பும் கரிசனையும் இரக்கம் உள்ளவங்க தான் நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி அவனை செலக்ட் பண்ணிட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதிலேருந்து நாம் என்ன செய்யணும், நம்ம ஒவ்வொருவரையும் விசாரிக்கணும். திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகளை விசாரித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். அப்படியாக மார்க் பத்தாம் அதிகாரத்தில் அங்கே நான் பார்க்கும்போது ஒரு ஒரு பர்திமேயு குருடன் இயேசு போகிறாரு, அந்த வழி அருகே உட்காந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறான். உடனே சீசர்கள் அதட்டுறாங்க. அதட்டினோடனே மறுபடியும் அதிகமாக கூப்பிட்றான். உடனே இயேசு நின்று அவனை அழைச்சிட்டு வாங்கங்கிறார். உடனே அவங்க ஒரு வஸ்திரம் போட்டிருந்தான். அந்த வஸ்திரத்தை தூக்கி போட்டு இயேசுக்கிட்ட, இயேசு உன்னை அழைக்கிறார் வாங்கப்பா அப்படின்னா. ஏன்னாண்டா அந்த எரிகோ கவர்மெண்ட்டு அதை பிச்சை எடுக்கிறவங்களுக்கு தனி யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. இனிமேல் இந்த யூனிஃபார்ம் தேவையில்லை, நான் ஏசப்பா கிட்ட போகிறேன், என்னை காப்பாற்றுவார். அப்போ பொண்ணு இயேசு கேட்குறாரு, நான் உனக்கு என்னப்பா செய்யணும் அப்படிங்கிறார். நான் பார்வையடையணும் ஆண்டவர். உடனே பார்வையை கொடுத்தாரு. இயேசு அவனை இயேசுவை பின்பற்றி அவன் போக ஆரம்பித்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் இயேசுவை போல மற்றவங்களை விசாரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ, கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பலவானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம் உன் அருகினில் நான் என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. ஆறுதல் தர ஒரு வார்த்தை இல்லை, என்ன வந்தாலும் பயமே இல்லை. ஏழை எனக்கு அடைக்கலமே, அவர் புயலில் என் கண்மலையே. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் ஆண்டவரே பசியாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை சந்தியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும். தேவைகளை எல்லாம் சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனியும் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.